வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பார்த்தவுடன் பலன் எளிமையாக எடுத்து சொல்லும் சுகர் நாடி ஜோதிட முறை. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அதில் போயிட்டு நார்மலாக எல்லா கணக்கும் போட்டு பார்த்துட்டு இந்த கிரகம் இந்த கிரகத்தின் மூலிமா நின்று இருக்கு, இவருக்கு வந்து திருமண பிராப்தம் இருக்கான்னு வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஜாதகத்தில் லக்கணம் 2 7 11 இந்த மூணுத்தை வச்சே மிக எளிமையாக எடுத்து சொல்லிடலாம். அதாவது இவருக்கு இருக்கு இல்லை அந்த மாதிரி இழுத்து அடிக்கிற மாதிரி ஒரு பதில் இல்லாமல் இருக்கா இல்லையா அந்த பிராப்தத்தை மட்டும் எடுத்து சொல்லலாம். கேட்குற கேள்வி தெளிவாக இருக்கும் பட்சத்தில் வரும் பதில்கள் வந்து அதை விட தெளிவாக வரும் சுகர் நாடி மெத்தடில். இந்த திரையில் தெரியக்கூடிய ஜாதகர் வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். லக்கணத்திலே வந்து குரு, தனுசில் கேது, மீனத்தில் சூரியன் புதன், மேஷத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், துலாமில் வந்து சனி பகவானும் மாந்தியம், அப்பாவும் புள்ளியும் ஒரே வீட்டில் இருக்காங்க. ஏன் இவருக்கு எடுத்த உடனே திருமண பந்தத்தில் வந்து சுகபோகம் இல்லை அப்படின்னு தெளிவாக எடுத்து சொல்லிட்டோம். உங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கொடுப்பனை வந்து மிக மிக கம்மி. அப்படி சப்போஸ் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் அதை செய்து கொண்டு எவ்வளவு காலம் உங்களால் பயணம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கங்க அப்படின்னு நம்ம தெளிவாக எடுத்து சொல்லிட்டோம், ஒரு இக்கு வச்சு சொல்லிட்டோம். ஆனால் திருமண பந்தத்துக்கு உண்டான அமைப்பு இவருக்கு வழி விடவே விடாது. எப்படி அப்படின்றத இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம் பாருங்கள். லக்கணம் எப்பயுமே லக்கணத்தில் நின்ற அதிபதியும் லக்னாதிபதி போல தான். ரெண்டாம் அதிபதி லக்கணத்தில் உட்காந்துருக்காரு. அந்த அதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம். அந்த அதிபதி வந்து ஐந்தாம் இடத்தில் நீசமாயிருக்கிறார். அப்போ லக்னாதிபதி நீசமாயிட்டார்னு அர்த்தம். இப்போ அந்த வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார் இல்லை, விருச்சக வீட்டுக்குன்னு செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாருன்னா மேஷத்தில் இருக்கிறாரு, ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு, மூல திரிகோணத்தில் தான் இருக்கார். பட் ஆனால் அவர் செவ்வாய் வந்து ஏறின நட்சத்திரம் வந்து அஸ்வினி 1ஆம் பாதம். எப்பொழுதுமே அஸ்வினி 1ஆம் பாதம்ன்றது வந்து கண்டாந்த நட்சத்திர பாதம்னு சொல்லுவோம்.
அஸ்வினி 1, ரேவதி 4, ஆயில்ய 4, மகம் 1, கேட்டை 4, மூலம் 1. இது எல்லாமே கண்டாந்தர நட்சத்திரம். இந்த கண்டாந்த நட்சத்திர நாழிகையில் பிறந்த பல்வேறு துன்பங்களை அனுபவிக்க நேரிடுகிறது. அது வந்து ஜாதகரை மட்டும் பாதிக்காது, ஜாதகரை சேர்ந்த உறவுகளையும் சேர்த்து பாதிக்கும். இந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் யார் ஒருவர் வந்து அஸ்வினி 1ஆம் பாதம், ரேவதி 4ஆம் பாதம், ஆயில்ய 4ஆம் பாதம், மகம் 1ஆம் பாதம், மூலம் 1ஆம் பாதம், கேட்டை 4ஆம் பாதம், இந்த மாதிரி அந்த பாதத்தில் ஏறிய கிரகங்களின் மூலியமாக, அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரங்களின் மூலியமாக கண்டிப்பாக அவர்கள் துன்பத்தை நேரிடுகிறார்கள். இந்த ஜாதகருக்கு 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு நீசத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய தன்மையை இழந்துடுறாரு. அதனால தான் 2, 7, 11. சரி, குடும்ப அபிவிருத்தி இல்லை, 7ஆம் இடம் கல்யாணம் பண்ணி வைக்கிற தன்மையாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா, 7ஆம் அதிபதி சுக்கிரன் அவர் பரணி நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் அம்சத்தில் வந்து நீசமாயிட்டார். எப்படி இருக்குது பாருங்கள், ரெண்டும் நீசம், 7ஆம் இடமும் நீசம். சரி, 11ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, விருச்சிக லக்கணத்துக்கு 11ஆம் அதிபதியாக வழங்கக்கூடிய புதன் வந்து ஆல்ரெடி நேரடியாக நீசம் பெற்று 5ஆம் இடத்துல இருக்கிறார். சரி, அந்த நீசம் பெற்றாலும் பரவாயில்லைங்க, நீசம் பெற்று ஒரு கிரகம் இருக்குது, அதன் மூலியமாக சில ஜாதகங்களை வந்து மிகப்பெரிய பலனை நல்ல தன்மையெல்லாம் கொடுக்கும். அது எப்படின்னா, அவர் நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் அப்படி பெற வேண்டும். இப்போ புதன் வந்து நீசம் பெற்றாலும் அவர் நின்ற நட்சத்திர அதிபதி வந்து உத்திரட்டாதி சனி பகவானுடைய காலில் நிற்கிறார். அவர் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு 12ல் நின்று மாந்தி என்ற கிரகத்தோடு சேர்க்கை பெற்று அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு? சுவாதி நட்சத்திரத்தில் ராகுவினுடைய காலில் நிற்கிறார். அதனால தான் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அடியே குடும்பத்தை ஏன் உண்டு பண்ண மாட்டுது? சொந்த பந்தத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய தன்மை எப்பொழுதுமே ஒரு தனி மனிதனாக இருக்கும் பொழுது யாரும் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கோ பேசுவதற்கோ பயணப்படுவதற்கோ தயங்குவார்கள். அதே ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணிட்டாரு, அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, குழந்தைகள் இருக்குது. அது மூலியமாக ஒரு கணவனுக்கு மாமனார் மாமியார், ஒரு மனைவிக்கு கணவன் கணவனுடைய அப்பா அம்மா மாமனார் மாமியார், இந்த மாதிரி 4 உறவுகள் புதிய உறவுகள் ஏற்பட்டு அதன் மூலியமாக சொந்த பந்தங்களை பெருக்கெடுத்து அந்த மனிதன் வாழ்வான். இந்த மாதிரி லக்னாதிபதி நீசம், 2ஆம் அதிபதி நீசம், 11ஆம் அதிபதி நீசம், 7ஆம் அதிபதி நீசத்தன்மை, பகைத்தன்மை, 6-8 தன்மை, ராகுவினுடைய கேதுவினுடைய தன்மையில் மாட்டிக்கிட்டா அந்த ஜாதகருக்கு குடும்பமே இல்லை, சொந்த பந்தமே இருக்காது. இருக்கும் இவருக்கு, அதுக்காக அப்பா அம்மா நம்முடைய தன்மையில் ஏதோ ஒரு வழிகாலில் வந்து உறவுகள் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இவர்கிட்ட வந்து அதிகமாக பேச்சுவார்த்தை அவருடைய புழக்க வழக்கங்களில் வந்து குறைவாக காணப்படும். தனிமையாக இருப்பார், வேதனையில் இருப்பார், துன்பப்படுவார். அதை தான் வந்து இந்த ஜாதகத்தில் எடுத்து காமிக்குது. எப்பொழுதுமே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணம், லக்னாதிபதி என்ற நட்சத்திர அதிபதி அவர்கள் வந்து நீசம் பெறவே கூடாது. ஏன்னா ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில் சரியான நம்பிக்கை, சரியான ஊக்கத்தோடு இருக்கும்போது தான் மற்ற தன்மையெல்லாம் தானாக அவனை வந்து சேர்ந்து அடைந்து அதன் மூலியமாக அந்த மனிதன் மகிழ்ச்சி அடைகிறான். லக்னாதிபதியே நீசம் பெறும்போது எதுலேயும் வந்து ஒரு பற்றற்ற நிலை, எதுலேயுமே ஒரு தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, தைரியம், வீரியம் அது அனைத்துமே இழந்துடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இவருக்கு தைரியம், அந்த மூன்றாம் அதிபதி யார்? சனி. அவர் யார் இருக்கார்? ராகுவினுடைய கால். அப்படியே ராகுவினுடைய கால் பெற்று நிறைய ஜாதகங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. இவருக்கு ஏன் இல்லை அப்படின்னா லக்னத்துக்கு அது அட்டமாதிபதி இடத்துல போய் உட்கார்ந்து அவர் என்ன பண்ணிடுறாரு? மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய தன்மை வாங்கிறாரு. அந்த செவ்வாய் தான் வந்து அந்த கண்டாந்திர நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கண்டாந்த பாதம் என்று சொல்லக்கூடிய அஸ்வினி 1ஆம் பாதத்தில் இந்த மாதிரி ஒரு ஜாதகர் பல கிரகங்களினுடைய அசுபத்தன்மையினால தான் அந்த ஜாதகர் வந்து வலிமை இழந்துடுறாருன்றத சுகர் நாடியில் வந்து தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லலாம். எத்தனையோ முறையில் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம், படிச்சுட்ருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் சுகர் நாடியில் வந்து எளிமையாக எடுத்து சொல்லக்கூடிய தன்மை இருக்குதுன்றதுனால இந்த மெத்தடில் திருமண பந்தம், திருமண உறவு, திருமண அமைப்பு, குடும்ப விருத்தி, குடும்ப அபிவிருத்தி இதெல்லாம் இல்லாமல் போனதற்கு இந்த ஜாதகம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத தெளிவாக படம் போட்டு காமிக்கிற மாதிரி எடுத்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.